இந்த 8வது மாதத்திலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு ஆசீர்வாதமான வசனத்தை இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிறோம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 34வது வசனம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்திலே கர்த்தர் அவரை தேடி வந்த ஒரு பெண்ணுக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை தான் இந்த நாளிலே, இந்த 8வது மாதத்தின் முதல் நாளிலே அவரை தேடி வந்திருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறார். நம்மை பார்த்தவர் என்ன சொல்லுகிறார்? நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் இதுல. நம்மளை சமாதானத்தோடு கர்த்தர் அனுப்புகிறார், நம்முடைய வேதனை எல்லாவற்றையும் நீக்குகிறார், நாம் சுகமாயிருக்கும்படி நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய அப்பாவுக்கு நம் மீது அத்தனை அன்பு. ஹல்லேலூயா. சும்மா ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புகிறதுல அவர் திருப்தி அடைகிறதல்ல, அவர் மூன்று விதமான காரியங்களை, ஒரு ஆசீர்வாதமான வார்த்தைகளை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தருகிறார். ஓகே, இந்த காலை வேளையில நம்ம தியானிக்க போகிற வார்த்தை அந்த நடுவுல உள்ளது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஹல்லேலூயா. இது யாரை பார்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சொன்னார் என்று சொன்னால், 12 வருடமாக பெரும்பாடு என்ற அந்த உதிர போக்கினால 12 வருடங்களாக வேதனைப்பட்ட ஒரு பெண் அந்த கூட்டத்தின் நடுவிலே, அநேகர் எப்போதுமே இயேசு கிறிஸ்துவை சுற்றி இருக்கிறது நமக்கு தெரியும். ஸோ கூட்டத்தின் நடுவிலே அவர் கடந்து வந்து கொண்டிருக்கும் போது அந்த கூட்டத்திற்குள்ள எப்படியாவது இன்று நான் அவரை தொட்டு சுகமாவேன் என்ற விசுவாசத்தோடு அவள் அந்த கூட்டத்தின் நடுவிலே வந்து ஆண்டவரிடத்திலே தன்னுடைய பிரச்சனையை சொன்னாதான், அவர் என்னிடத்துல மாறுத்தரம் கொடுத்தாதான் தன்னுடைய பிரச்சனை நீங்கும் என்ற அந்த காரியத்தையெல்லாம் காட்டிலும் அவரை மகா பெரியவராக, அவரை மகா வல்லவராக அவள் பார்த்தபடியினால அவரை அல்ல, அவருடைய சரீரத்தை அல்ல, அவருடைய வஸ்திரத்தின் ஒரு ஓரத்தை நான் தொட்டுட்டா கூட என்னுடைய சரீரத்துல இருக்கிற என்னை 12 வருடமாய் வேதனைப்படுத்தி கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்க முடியாதபடி வேதனைக்குள்ள என்னை கட்டி போட்டு கொண்டிருக்கிற இந்த வியாதி என்னை விட்டு சுகமாக்கும் என்ற அந்த மகா பெரிய அசைக்க முடியாத விசுவாசத்துல அவள் எப்படி ஆயினும் இன்று அவரண்டை நான் செல்லுவேன், அவருடைய வஸ்திரத்தின் ஓரம் எனக்கு கிடைச்சிட்டாலும் போதும், நான் சுகமாவேன் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கடந்து வந்து அந்த வண்ணமாக அவரை தொடுகிறாள். தொட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வித்தியாசமான உணர்வை, தன்னுடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்படுவதை அவர் கண்டு, என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கிறார். அப்ப சுற்றி இருந்த சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளவு திரள் கூட்டமான ஜனங்கள் உங்களை நெருக்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருவர் உங்களை தொட்டது போல கேட்கிறீங்க, நெருக்கிறது வித்தியாசம். ஓகேயா? இந்த இடத்துல அந்த பெண் விசுவாசத்தோடு அவரை தொட்டதை என் கர்த்தர் வித்தியாசமாக பார்க்கிறார். ஹல்லேலூயா. 1000 பேர் சூழ நின்று நெருக்கலாம், ஆனால் இவர் மகா வல்லவர், இவர்தான் நாங்கள் காத்திருந்த மேசியா என்ற உணர்வோடு கூட அவரை அந்த விசுவாச தொடுகையினால தொட்டவள் தான் அந்த 12 வருடமாக பெரும்பாடு உள்ள அந்த பெண். அந்த தொடுகை, அந்த விசுவாச தொடுகையை இயேசு உணர்ந்துதான் என்னை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கிறார். இதற்கு முன்னால அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே அந்த நம்ம 29வது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று, அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்திலே உணர்ந்தாள். ஸோ முதலாவது அவ ஃபீல் பண்ணிடுறா, அவளுடைய சரீரத்தை இத்தனை வருடங்களாக, ஒன்றல்ல ரெண்டல்ல 12 வருடங்களாக பாதித்திருந்த அந்த பிரச்சனை அவளை விட்டு நீங்கி போயிற்று. சரியா? சோ இந்த இடத்துல அப்புறம்தான் ஆண்டவர் பேசுகிறார், என்னை தொட்டது யார் என்று சொல்லி. அப்புறம் சீஷர்களை விதமாய் கேட்கிறாங்க. அப்போ அந்த கான்வர்சேஷனை பார்த்தோன்னா அவள் இயேசுக்கு பக்கத்துல தான் இருக்கிறா. ஸோ இயேசுவினுடைய வார்த்தை அந்த கூட்டத்தின் சந்தடியிலும் அவளுக்கு கேட்கிறது. நம்ம செய்த செய்கையை ஆண்டவர் உணர்ந்து விட்டார் என்று அறிந்த அவள் எழும்பி நின்று, நான் தான் உங்களை தொட்டேன் என்று சொன்னவுடன் அந்த பெண்ணிடம் ஆண்டவராக இயேசு பேசிய வார்த்தையை தான் இந்த நாளிலே நமக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமாய் தருகிறார். இந்த நம்ம ஏற்கனவே வாசித்த 29வது வசனத்துல, முதலாவது அவள் பெற்றுக்கொண்டது சரீரத்துல ஒரு சுகம். சோ சரீர வேதனை அவளை விட்டு நீங்குகிறது. இரண்டாவது, என் ஆண்டவர் அவளிடத்துல பேசி அவளுக்கு கொடுத்த ஒரு சுகம் என்ன அப்படின்னா, ரணப்பட்டிருந்த காயப்பட்டிருந்த அவளுடைய உள்ளத்தின் காயங்களை ஆற்றி அதுல இருந்த வேதனையையும் அவர் நீக்கி அவளை அனுப்புகிறார். அந்த பெண் அந்த நாளிலே she received both physical healing and emotional healing from the Lord Jesus Christ. Hallelujah, hallelujah. இவளுடைய மன ரீதியான அந்த வேதனைக்கு பல காரணங்கள் இருந்தது. முதலாவது நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், நீண்ட நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே மாறாம நம்ம பின்தொடர்ந்து வந்தால் அது ஒரு மாறாத வடுவ காயத்தை, இது என்னைக்கு மாறும் என்னைக்கு மாறும், மாறவே இல்லையே என்ற பயம், இப்படியே என் வாழ்க்கை முடிந்து போய்விடுமோ என்ற பயம் நம்முடைய உள்ளத்துல ஒரு வேதனையை தரும். இல்ல, நீண்ட காலங்கள் மாறாத எந்த ஒரு பிரச்சனையும் முதலாவது மனதுல ஒரு பெரிய வேதனையை தரும். இவளுக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல 12 வருட சரீர பலவீனம். அந்த பலவீனம் அந்த மாதிரி தீட்டுப்படுகிற நாட்களிலே பொதுவாக பழைய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா மோசேயினுடைய நியாய பிரமாணத்தின் படி பெண்களுக்கு உரிய அந்த மாதவிடாய் காலங்களிலே அவர்கள் 7 நாட்கள் தங்கள் வீட்டை விட்டு அவர்கள் சற்று ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருப்பாங்க. மற்ற யார் அறியாமலோ அறிந்தோ அவர்களை தொட்டுட்டா அவர்கள் ஒரு நாள் முழுக்க தீட்டுப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். அவள் 7 நாட்கள் முற்றிலுமாய் தீட்டானவள் போல எல்லா குடும்பம் இருந்தா கணவர், திருமணமான பெண் வைங்களேன், கணவர் பிள்ளைகள் யாரும் என்ன செய்யக்கூடாது, அவளை தொடக்கூடாது, அவள் தன்னை விலக்கி தனிமைப்படுத்தி கொள்ளணும். யாராவது தெரியாம அவளை தொட்டுட்டா அவங்களும் என்ன ஆயிடுறாங்களாம், தீட்டுப்பட்டவர்கள் ஆயிடுறாங்களாம். அப்ப இந்த பெண் 12 வருடமான இந்த உதிரப்போக்கு இருந்து கொண்டே இருக்கும்போது 12 வருடங்களாக ஒருவேளை திருமணமான பெண்ணாக இருந்தால் ஆசையான ஒரு பிள்ளைய அல்லது தன்னோடு கூட வாழுகிற கணவனை என்ன செய்திருக்க முடியாது, தொட்டு இருக்க முடியாது. சற்று யோசித்து பாருங்க, 12 வருடங்கள். அல்லது ஒருவேளை திருமணம் ஆகாத பிள்ளையா இருந்து ஒருவேளை அந்த சரியான ஒரு வயதுல 15 16 வயதுல அவள் இந்த பெண்களுக்குரிய அந்த மெச்சூரிட்டி அதை பூப்பைதை அடைந்திருந்தாள் என்று சொன்னால் அதற்கு பிறகு 12 வருஷங்கும் போது கிட்டத்தட்ட 27 28 வருஷம் இப்பொழுது அவள் திருமண வாழ்க்கைக்குள்ள என்டர் பண்ண முடியாது. எல்லாமே அவளுக்கு முன்பாக ஒரு இருண்ட ஒரு காரியமாக இருந்திருக்கும். அப்ப அது அவளுடைய மனநிலைமை எந்த அளவு பாதித்து எந்த அளவு அவள் வேதனைக்குட்பட்டிருந்திருப்பாங்க இல்ல, ஒரு ஒதுக்கப்பட்ட நிலைமையில அவள் காணப்பட்டிருப்பா. அந்த இடத்துல ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மோஸ்ட்லி ஒருவேளை அவங்க நல்ல ஒரு திருமணமான ஒரு பெண்ணாக இருக்க சான்ஸ் இருக்கு.
ஒருவேளை வசதி படைத்தவங்களாகவும் இருந்தாங்க. அதனாலதான் நிறைய மருத்துவத்திற்கு அவங்க என்ன பண்ணாங்க, செலவழிச்சாங்க. ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு ஹோப்பை, நம்பிக்கையை கொடுத்தாங்க. பிறகு அதனுடைய முடிவில் அந்த பிரச்சனை அவங்கள விட்டு மாறல, அந்த பலவீனம் அவங்கள விட்டு நீங்கல. ஒரு எதிர்பார்ப்போடு போய் ஒரு மாசம் 2 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு முடிவில் பணம் தான் செலவழிச்சிச்சு, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற போது அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வை. நம்ம அப்படிப்பட்ட மருத்துவமனைகளுக்கு அலையும் போது ஒரு பக்கம் வியாதியினுடைய கொடூரம், அடுத்த பக்கம் அதனால வருகிற ஒரு எதிர்பார்ப்பு, ஏமாற்றங்களினால வருகிற ஒரு வேதனை, அதையும் ஒன்றல்ல ரெண்டல்ல 12 வருடங்கள் இந்த பெண் அனுபவிச்சிருக்கிறாங்க. ஸோ கையில இருந்த பணம்லாம் செலவழிச்சு போகும்போது அதை குறித்து குடும்பத்தார் பேசுகிற எதிர்மறையான வார்த்தைகள், அதிலும் அவளுடைய உள்ளம் காயப்பட்டிருக்கும். ஸோ இவ்விதமாக எல்லா விதமான சூழ்நிலையிலும் காயப்பட்டு இருந்த அந்த பெண்ணுக்கு கிடைத்த சரீர சுகத்தோடு என் ஆண்டவர் திருப்தி அடைஞ்சிடல. பார்த்தார், அவள் சரீரத்துல சுகமாகி இப்பொழுது எழும்பி நிமிர்ந்து நிற்கிறாள். ஆனால் அவளுடைய உள்ளத்தின் நிலைமைய தன்னுடைய அன்பின் கண்களால பார்த்த நம் ஆண்டவர் இயேசு, நேசர் இயேசு அவளை பார்த்து, நீ சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, காயப்பட்ட உள்ளத்தோடு, வேதனை ரணங்களும் நிறைந்த இந்த உள்ளத்தோடு இதயத்தோடு நீ வீட்டுக்கு போகக்கூடாது மகளே என்று சொல்லி அவளோடு அன்பாக பேசிய வார்த்தைகள் தான், நீ சமாதானத்தோடு போய் உன் உள்ளத்தின் வேதனை நீங்கி நீ சரீரத்துல மட்டும் அல்ல ஆத்துமாவிலும் இளைப்பாறுதல் உள்ளவளாய், சமாதானம் உள்ளவளாய், அந்த இருதயத்தில் இருக்கிற எல்லா காயங்களும் மாற்றப்பட்டு அதன் நிமித்தமாக வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி ஆசீர்வதித்து அனுப்புகிறார். ஹல்லேலூயா. நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், ஒருவேளை இங்க கூடி வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில சரீர சுகவீனங்கள் அல்லது நீண்ட நாள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தினால நான் வேதனைப்பட்டு இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. அவ்வப்போது வரும்போது அந்த காரியம் மாறிவிடுகிறது. ஆனால் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் வித்தியாசமான மனிதர்களால், வித்தியாசமான சூழ்நிலைகளினால், பல நேரங்களிலே ஏமாற்றங்களினால் அல்லது காரியங்கள் மாறாத ஒரு நிலை அப்படியே கடந்து செல்லும் போது நம்மளுடைய உள்ளத்துல பயங்களும் அந்த பயங்கள் தருகிற வேதனைகளினாலும் நம்மை கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த உள்ளத்துல காயப்பட்ட ஒரு வேதனையான நிலைமையில ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்துல இந்த காலை வேளையில கடந்து வந்திருக்கிறோம். நம்மை பார்த்து, நான் அப்படி கூட சொல்லக்கூடாது, உன்னை பார்த்து, என்னை பார்த்து இந்த காலை வேளையிலே அன்பு நாதர் இயேசு கருணை நிறைந்த கண்களோடு, அவருடைய கண்கள் மட்டும்தான் ஊடுருவி நம்முடைய இதயத்தின் காயங்களை, இதயத்தின் வேதனைகளை, இதயம் வடித்து கொண்டிருக்கிற அந்த கண்ணீரை பார்க்க முடியும். அந்த வேதனையை மாற்ற தக்கதாக, அந்த கண்ணீரை துடைக்கத்தக்கதாக அவர் உன்னையும் என்னையும் இந்த காலையில் வேளையில பார்த்து பேசுகிற வார்த்தை தான், என் மகளே, என் மகனே, நீ வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமா என்னால சொல்ல முடியும், பல நேரங்களிலே நம்மை சுற்றி வாழுகிற மனிதர்களுடைய தவறான வீணான குற்றச்சாட்டுகளால நம்ம ஒருவேளை என்ன பண்ணியிருந்திருப்போம், காயப்பட்டு போயிருப்போம். பலர் வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்க, அவங்களுடைய பார்வை ஒன்றே போதும் நம்மை நியாயம் தீர்த்து பல நேரங்களில் நம்முடைய உள்ளத்தை கிழித்து காயப்படுத்தி இருக்கலாம். ஒரு சில நேரங்களிலே அன்புக்கு ஏங்கி இந்த குறிப்பிட்ட நபர் நம்மிடத்துல அன்பு செலுத்துவாங்களா, அல்லது அவர்கள் நம்முடைய நெருங்கிய அந்த சர்க்கிள்ல உள்ளவங்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய சொந்த குடும்பத்துல உள்ளவங்களாகவே இருக்கலாம். அவர்களிடத்துல அன்புக்கு நம்ம ஏங்கி நிற்கும் போது பல நேரங்களிலே அந்த நம்ம எதிர்பார்க்கிற அன்பு கிடைக்காதபடி ஒரு புறக்கணிக்கப்பட்ட சூழலிலே நம்முடைய உள்ளத்திலே காயம் ஏற்பட்டு அதனால ஒரு வேதனையில நம்ம இருக்கலாம். அது போலப்பட்ட சமயங்களிலே பல நேரங்களிலே எனக்கென்று இந்த உலகத்துல யாரும் இல்லையே, என்னை நேசிக்க யாரும் இல்லையே என்று சொல்லி ஒரு தனிமையான உணர்வுக்குள்ள நம்ம கடந்து செல்லலாம். ஒரு சில நேரங்களில பலவிதமான முயற்சிகளை எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு பலவிதமான முயற்சிகளை எடுக்கும் போது அந்த முயற்சிகள் தோற்று போய் அந்த தோல்விகள் தந்த ஒரு விதமான காயத்தினால நம்முடைய உள்ளம் என்ன பண்ணலாம், வேதனை அடைந்திருக்கலாம். இன்னும் ஒரு சில இடங்களிலே நம்ம பார்க்கும்போது எதிர்காலத்தை குறித்த ஒரு நிச்சயமில்லாத சூழல், எதிர்காலம் இருளா இருக்கு, எப்படியாக என் எதிர்காலத்துல இந்த காரியம் நடக்கும் என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கே, என் எதிர்காலத்தை குறித்து நினைத்தாலே எனக்கு பயமா இருக்கே, எனக்கு நிச்சயம் இல்லையே. அது பொருளாதாரத்தை குறித்து இருக்கலாம், அல்லது ஒருவேளை வாழ்க்கையை குறித்து இருக்கலாம் என்ற வேதனையோடு கூட இந்த இடத்துல ஒருவேளை நம்ம அமர்ந்து இருக்கலாம். அல்லது நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற உறவுகள், நாம் நேசிக்கிறவர்கள் அல்லது நம்மோடு கூட நெருக்கமா இருக்கிறவர்களுடைய ஒருவேளை தவறான உறவுகளினால நம்முடைய உள்ளங்கள் காயப்பட்டு இருக்கலாம். இன்னும் ஒரு சில நேரங்களிலே நமக்கு நெருக்கமானவர்களோ நண்பர்களோ அல்லது நம்ம ரொம்ப நம்பி இருந்தவர்களோ நம்முடைய வாழ்க்கையை விட்டு பிரிந்து போகும்போது அப்படிப்பட்ட பிரிவுகள், இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் வேதனையை உண்டாக்கி இருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, எப்படிப்பட்ட வேதனையோடு உன் இருதயம் கிழிக்கப்பட்ட நிலைமையில அல்லது என்றோ நடந்துவிட்ட ஒரு காயம்தான், காயம் ஆறிற்று, ஆனாலும் அந்த உள்ளத்துல இருக்கிற வடு மாறலை என்று சொல்லி வேதனையோடு கூட அங்கே அமர்ந்திருக்கிறீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்காகவே கிட்டத்தட்ட எல்லாரும் ஏதோ ஒரு சூழ்நிலையினால அப்படிப்பட்ட வேதனையோடு கூட அமர்ந்து இருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, மகளே, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.